thalapathy 69 நடக்குமா நடக்காதா, விஜயோட முடிவு என்ன அப்படின்றத பற்றின உறுதியான தகவல் ஒன்று இப்போ கிடைச்சிருக்கு. நடிகர் விஜயினுடைய நடிப்பில் h vinoth இயக்கத்தில் உருவாக்கவிருந்த thalapathy 69 திரைப்படம் கைவிடப்பட்டதா சில வதந்திகள் பரவிட்டு இருந்தது. இதையடுத்து தான் இந்த படத்தை பற்றின ஒரு முக்கியமான தகவல் வெளிவந்திருக்கு. vijay தற்போது வெங்கட் பிரபுவினுடைய கோட் படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. AGS தயாரிப்பில் யுவன் சங்கர் ராஜா இசையில உருவாகிற இந்த படத்துல பிரசாந்த், பிரபுதேவா, மோகன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிவகார்த்திகேயனும் இந்த படத்துல ஒரு கெஸ்ட் ரோல்ல நடிச்சிருப்பதா தகவல்கள் வெளிவந்திருக்கு. அதையும் தாண்டி பல சர்ப்ரைஸான விஷயங்களும் இந்த படத்துல இருக்கதா சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக மறைந்த நடிகரான கேப்டன் விஜயகாந்தை AI தொழில்நுட்பம் மூலமா கோட் படத்துல நடிக்க வச்சிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. இது விஜயினுடைய ரசிகர்கள் மட்டும் இல்லாம நடிகர் விஜயகாந்தினுடைய ரசிகர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா நடிகர் விஜயினுடைய சினிமா கெரியர், தமிழ் சினிமாவில் vijay இவ்வளவு தூரம் வளருவதற்கு அவருடைய பிகினிங் ஸ்டேஜில் ரொம்பவே அவருடைய கெரியருக்கு ஹெல்ப் பண்ணவர் விஜயகாந்த். அதனாலேயே அவர் இந்த படத்தில் ஒரு கெஸ்ட் ரோலில் AI மூலமாக கொண்டு வந்திருப்பது ரெண்டு பேருனுடைய ரசிகர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இவ்வளவு எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இந்த படம் செப்டம்பர் மாதம் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வெளியாக இருக்கிறதா தகவல்கள் வெளிவந்திருக்கு. இந்த படத்தை தொடர்ந்து vijay அவருடைய கடைசி படமான thalapathy 69 திரைப்படத்துல நடிக்க போறாரு. vijay அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறதுனால அரசியல்ல முழு கவனத்தை செலுத்துறதுக்காக நடிப்பை முழுவதும் கைவிட்டு விட்டு முழு நேர அரசியல்ல ஈடுபட போறதா அறிவிச்சிருந்தாரு. அந்த வகையில பார்க்கும் பொழுது கோட் படத்துக்கு பிறகு thalapathy 69 தான் அவருடைய கடைசி படம். நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்திருக்கக்கூடிய இந்த நிலையில 2026 தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. அதற்கான பணிகளை இப்போவே தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரான விஜயும் அவருடைய தொண்டர்களும் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாட்டுக்கான இடத்தை தேர்வு செய்யக்கூடிய பணிகள் ரொம்பவே தீவிரமா நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் இப்ப இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சிகளா இருக்கக்கூடிய திமுக, அதிமுக, தேமுதிக அப்படின்னு எல்லா கட்சியினுடைய ஆரம்பமும் மதுரையில தான். அவங்களுடைய முதல் மாநாடு மதுரையில தான் நடந்திருக்கு. அந்த வகையில மதுரையில தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு நடத்தப்படுமா அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு இருக்கிற சூழ்நிலையில அதற்கான பணிகள் ரொம்பவே தீவிரமா நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்படி முழுக்க முழுக்க அரசியல்ல இப்போ இருந்தே கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருக்கிற vijay thalapathy 69 திரைப்படத்துல நடிப்பாரா, அவருடைய கடைசி படத்தையும் நடிக்காம விட்டுட்டு போயிடுவாரா அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் ரொம்பவே கவலையில இருக்கிறாங்க. அதையும் தாண்டி சோசியல் மீடியால thalapathy 69 திரைப்படம் நடக்காது, அது டிராப் அவுட் ஆக போகுது அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வந்தது விஜயினுடைய ரசிகர்களை ரொம்பவே சோகத்துல ஆழ்த்தியிருக்கு. இந்த நிலையில தான் இது எல்லாமே வெறும் வதந்தி தான் அப்படின்னும் கண்டிப்பா thalapathy 69 திரைப்படம் நடக்கும் அப்படின்னும் தகவல் கிடைச்சிருக்கு. அதுலயும் இன்னொரு சர்ப்ரைஸ் என்னன்னா, நவம்பர்ல இருந்து இந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த படத்தை பத்தின அப்டேட் குறித்து விஜயினுடைய பிறந்த நாளான ஜூன் 22ஆம் தேதி தகவல் வெளியாகும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ thalapathy 69 கைவிடப்பட்டதா வந்த வதந்திக்கு விஜயோட பர்த்டே அன்னைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் அப்படின்னு தகவல்கள் வெளியாகிருக்கு. விஜயினுடைய பிறந்த நாளுக்கு இன்னும் ஓரிரு தினங்களே இருக்கக்கூடிய நிலையில அந்த அப்டேட்டுக்காக அவருடைய ரசிகர்கள் இப்பவே வெறித்தனமா வெயிட்டிங் மோட்ல காத்துட்டு இருக்கிறாங்க.